நமஸ்காரம். அஸ்வத் சர்வ குருப்பியோ நம. இது நமது உலகம் சேனல் நேயர்களுக்கு வேங்கடம் ராம்நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள். எந்த ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையும் நமக்கு சாதகமாக்கி கொள்ள துடிக்கும் கும்பராசி அன்பர்கள் என்பவர்களே, எதிர்வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நமக்கு எப்படி இருக்கும்? அதாவது எப்படி அப்படின்னா, உதாரணத்துக்கு மூன்றாம் வீட்டில் இருக்க இரண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி, சனியுடைய பார்வை நமக்கு எட்டாம் வீட்டை சனி பார்க்கிறார். எட்டாம் வீட்டை பார்க்கறது நமக்கு என்ன, இரண்டில் நம்முடைய வீட்டில் ராகு, ஏழில் கேது இருந்து வழிநடத்துகிறார்கள். அது மட்டும் இல்லை, ஆறாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு குரு நம்முடைய பன்ன பன்னெண்டாம் வீட்டை பார்க்கிறார், பத்தாம் வீட்டை பார்க்கிறார். குருவினுடைய பார்வை ஐந்தாம் பார்வையாக பத்தாம் வீட்டில் விழறதுக்கு மிக அற்புதமான எந்த பிஸ்னஸ் நாம் பண்ணினாலும் குருவினுடைய பார்வை இருக்குது, தைரியமாக பண்ணுங்க. முதல் மூன்று நான்கு மாதங்கள் கொஞ்சம் அசத்தியாக இருந்தாலுமே அதற்கடுத்து வரக்கூடிய மாதங்கள் மிக அற்புதமாக ஏற்றம் தரக்கூடிய மாதங்களாக தான் அமைஞ்சிருக்கும். ஏழு எட்டு ஒன்பது பத்து. அது மட்டுமல்ல, குருவனுடைய பார்வை முதல் அந்த ஒரு மிதுனத்தில் இருக்குச்சு, ஏழாம் பார்வையாக நம்முடைய பதினோராம் வீட்டை பார்க்கிறார். அல்லது அவர் கடகத்தை வந்த பிறகு ஆறு மாதங்கள் கழித்து ஐந்தாம் பார்வையாக நம்முடைய பத்தாம் வீட்டை பார்க்கிறார், பதினொன்று பன்னெண்டு. அது மட்டும் இல்லாமல் பதினோராம் வீட்டை லாபஸ்தானத்தை சனி பார்க்கிறார். இந்த லாபங்கள் அப்படிங்கிறது சில சந்தர்ப்பங்களில் சனியனுடைய பார்வை குருவனுடைய வீடாக இருந்தாலுமே லாபங்கள் குறைவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு. நம்முடைய ரிலேட்டிவ்ஸ் எப்போ வந்தாலும் நம்மை வந்து பொறாமைப்படக்கூடிய ரிலேட்டிவ் தான் அதிகமாக. ரிலேட்டிவ்ஸ்னாலே பொறாமைப்படக்கூடியவர் தான். இருந்தாலுமே நமக்கு மட் தாயார் வழியாக இருக்கக்கூடிய ரிலேட்டிவ்ஸ் நம்மை பார்த்து நமக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு, அவர்கள் மூலியமாக நமக்கு ஹெல்ப் பண்றதுக்கு கிடைப்பதற்கு கும்பராசிக்காரர்களுக்கு அதிகமாக இருக்குது. அவிட்டம் சதயம் புரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் மெயினாக நம்ம எதில் இருப்போம், குரு திசை இருப்போம். குரு சனி புதன் கேது திசைகள் தான் அதிகமாக இருப்போம் சார். எஸ்பெஷலி ஏன்னா இருபத்தஞ்சிலேருந்து அறுபத்தஞ்சுக்குள்ளே தான் நம்ம அதிகமாக ஜாதகம் பார்க்கணும். அதுக்கு முன்னாடி பார்க்கறது அதுக்கப்புறம் தேவையில்லை. எஸ்பெஷலி குரு திசை நமக்கு குரு ஆறாம் வீட்டில் இருக்கார், உச்சத்தில் இருக்கார் சார். அப்படிப்பட்ட மனுஷன் நம்ம இருக்கிறதுனால நம்முடைய பன்னெண்டாம் வீட்டையும் ரெண்டாம் வீட்டையும் பார்க்குறார். அதனால் எந்த விதமான செலவினங்கள் வந்தாலுமே அதற்கு முன்னாடி நமக்கு வந்து பைசால பாக்கெட்டில் விழுந்துடும். இப்போது பத்தாயிரரூவா செலவருது, இந்த வண்டிக்கு பத்தாயிரரூவா செலவழிக்கணும் அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருந்தோம்னா அதற்கு முன்னாடி நம்ம திடீர்னு கூப்பிட்டு நம்முடைய ரிலேட்டிவ்ஸ் யாராவது பணம் கொடுப்பாங்க, அல்லது ஆஃபீஸ்லேருந்து ஒரு போனஸ் வரும், வீடு பெயிண்ட் பண்ணணும்னு நினச்சிட்டே இருப்போம், ஒரு போனஸ் அதிகமாக இருபதாயிரம் வரும்னு நினைப்போம், நாற்பதனாயிரம் வரும். இந்த மாதிரி செலவினங்களுக்கு ஏற்ற மாதிரி பணம் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் குரு திசையில் இருப்பவர்களுக்கு அதிகமாக இருக்குது. அடுத்து சனி புதன் திசையில் இருப்பவர்கள், சனி நம்முடைய ரெண்டாம் வீட்டில் இருக்கார், புதன் வீட்டை பார்க்குறார், ஏழாம் பார்வையை பார்க்குறார், அந்த புதனுடைய வீடு. அது மட்டும் நம்முடைய ஐந்தாம் வீடு புதனுடைய வீடு தான். இப்படி சனி புதன் திசையில் இருப்பவர்களுக்கு எஸ்பெஷலி சனி திசை பார்க்கலாம். சனி திசையில் இருப்பவர்களுக்கு கும்பராசிக்காரர்களுக்கு சனி அப்படின்னு சொன்னாலே சில பேருக்கு மனசு பட்டுன்னு சங்கடமாயிடுது, ஐயோ சனீஸ்வரனா அப்படின்னு. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது சார். ஏழாம் நாட்டு சனி ஏழாம் நாட்டு சனி கொடுக்குற மாதிரி வேறு யாருமே கொடுக்க மாட்டாங்க. ஏழாம் நாட்டு சனியில் தான் பல பேர் சிஎம்மாவும் பிஎம்மாவும் ஆயிருக்காங்க. அதனால ஏழாம் நாட்டு சனி இருப்பவர்கள் உழைப்பு அதிகமாக இருக்கும் சார், அவ்வளோதான். எஸ்பெஷலி இப்போது நம்ம ஒரு சின்னத்திரை பெரிய திரை இருக்கும் அப்படின்னா அந்த இடத்துல இருக்கக்கூடிய நமக்கு வந்து திடீர்னு ஒரு படம் கிடைக்கிறது சார். ஒரு டேரக்டர், இவரில் அசோசியேட் டேரக்டர் இருக்கார், அசிஸ்டன்ட் டேரக்டர் இருக்கார். திடீர்னு ஒரு படம் கிடைக்கிறதுனா எப்படி இருப்பார்? அதே மாதிரி அசிஸ்டன்ட் டேரக்டர் இருக்கிற மாதிரியே உழைப்பாரா? இல்லையே. இது வரைக்கும் எட்டு மணி நேரம் ஒன்பது மணி நேரம் உழைச்சிருந்தவர் இப்போ படம் பண்ணணும் அப்படின்னு நினச்சா பன்னெண்டு மணி நேரம் உழைப்பார். உழைப்பு அதிகமாக இருக்குது. உடனே நம்மளுக்கு ரிசல்ட் வந்துருமா? இல்லை. அந்த படம் ரிலீஸ் ஆகிற போதும் அதுக்கப்புறம் தான் ரிசல்ட் வரும். அந்த உழைப்பை போடுவதற்கு இந்த வருஷம் தேவையாக இருக்கும். அது சனி தசையில் இருப்பவர்களுக்கு, சனி புக்தியில் இருப்பவர்களுக்கு நிச்சயமாக இது நடக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. சனி அப்படின்னு உடனே அக்ரிகல்ச்சர் ஏற்றம் அருமையாக இருக்கும் சார். நிலம், நீர். ஏன்னா சனி வந்து குருனுடைய வீட்டில் இருக்கார், ஜலராசியில் இருக்கார், ரெண்டாம் இடத்துல இருக்கார். இதனால நிலம் நீர் இருக்கக்கூடியவர்கள், கன்ஸ்ட்ரக்ஷன் ரியல் எஸ்டேட் பிஸ்னஸில் இருப்பவர்களுக்கு நல்ல ஃப்ளரிஷிங்காக இருக்கும் இந்த வருஷம். முக்கியமாக ஒருத்தருக்கு அரசியல்வாதிக்கும் ஆன்மீகவாதிக்கும் இந்த வருஷம் ஓஹோன்னு இருக்கும் சார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மிக அற்புதமாக இருக்கும். வெல் பிளேஸாக இருக்கும் சார், நல்லா இருக்கும், அருமையாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சம் அந்தந்த சந்தர்ப்ப சந்தர்ப்பத்தில் சில சந்தர்ப்பங்களில் மென்டல் டென்ஷன் அதிகமாக இருக்கும், அதை மட்டும் பார்த்துக்கோங்க. ஏன்டா இந்த காரியத்தை செஞ்சோம் அப்படின்னு மென்டல் எபிலிட்டியை விடுற அளவுக்கு மென்டல் டென்ஷன் அதிகமாக இருக்கும். ஃபிசிக்கல் பேரலிசிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி கொஞ்சம் லூஸ்னஸ், உடம்புல நரம்பு தளர்ச்சி, பேரலிசிஸ் வருவதற்கு, அந்த பேரலிசிஸ்னால் பேரலிசிஸே வரணும்னு இல்லை, அந்த மாதிரி சில பிரச்சனைகள் வருவதற்கு கூறுகள் சாத்தியமாக இருக்குது. எஸ்பெஷலி இந்த சனி திசையில் கும்பராசி இருப்பவர்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் கோல்டு சில்னஸ் இது அஃபெக்ட் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. சாதாரணமாக அஃபெக்ட் ஆகும் சார், இது நான் சொல்லி தான் செய்யணுமா அப்படின்னு இல்லை. அதே மாதிரி ஃபார்மர்ஸ், மீனவர்கள், உழவர்கள் இவர்களுக்கெல்லாம் இரண்டாயிரத்தி இருபத்தாறு ஏற்றம் தரக்கூடிய வருடமாகத்தான் அமைந்திருக்கிறது. இந்த கொஞ்சம் கொஞ்சம் சில பேர் என்ன வீட்டில் பூனை, நாய், பேர்ட்ஸ் இதெல்லாம் வளர்ப்பாங்க. அந்த மாதிரி வளர்ப்பவர்கள் கொஞ்சம் பார்த்துங்க, சில சில பிரச்சனைகள் வருவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்குது. அந்த ஒன்று அந்த நாயினாலோ பூனையினாலோ அந்த பறவையினாலோ நமக்கு பிரச்சனை வரலாம், அல்லது அந்த பறவை எடுத்து சொல்லக்கூடியது எடுத்து செல்லக்கூடிய விஷயங்கள்னால பிரச்சனை வரலாம். அதை மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். அதே மாதிரி மெயினாக நமக்கு தலை தலை சம்மந்தப்பட்டது, நர்வ் சம்மந்தப்பட்டது, பாதம் சம்மந்தப்பட்டது, இதெல்லாம் கணுக்கால் வலி வருவதற்கு, தலையில் பிரச்சனைகள் வருவதற்கு சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. சில பேருக்கு முடி உதறது கூட இருக்கும் சார். ரெண்டாம் இடத்துல இருக்கிற சனி, ராகு, கேது நம்ம வீட்டிலே இருக்கிறதுனால முடி உதிர்வதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. போன வருஷம் இல்லை, இப்போ மாறினா அது பாட்டுக்கு வந்துட்டே இருக்குது, கையோடு முடி வருது அப்படின்னுவாங்க சில லேடிஸு. அந்த மாதிரி சாத்தியக்கூறுகள் இருக்குது சார். இதெல்லாம் என்ன பண்ணால் சரியாகும்? சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம அதே மாதிரி இண்டஸ்ட்ரி அப்படின்னு எடுத்துக்கணும்னா டிரான்ஸ்போர்ட் இண்டஸ்ட்ரி ஃப்ளரிஷிங்காக இருக்கக்கூடியது, நல்ல வருமானத்தை தரக்கூடியது. அதே மாதிரி மெடிக்கல் இண்டஸ்ட்ரி, மருத்துவத்துறை நல்ல வருமானத்தை தரக்கூடிய இண்டஸ்ட்ரி. நம்முடைய மூணாம் வீட்டு குடைவன், அதுவும் பத்தாம் வீட்டை குரு வேற பார்க்குறார், பதினொன்று பன்னெண்டு பத்தாம் வீட்டை குரு பார்க்குறார், செவ்வாய் மருத்துவத்துறை ரொம்ப அற்புதமாக இருக்கும். அதில் உள்ள தொழிலாளியாகட்டும் முதலாளியாகட்டும் அற்புதமாக இருக்கக்கூடிய ஒரு இது. அடுத்தது புதன் தசை கேது தசையில் இருப்பவர்களுக்கு இந்த வருஷம் எப்படி இருக்கும்னா, நாம் வணங்கக்கூடிய செய்யக்கூடிய செயல்களை பொறுத்து தான் சார் அமையும். நாம் என்ன செய்கிறோமோ அந்த செயலுக்கு ஏற்றவாறு ரிசல்ட். அடிக்கடி நான் சொல்ல மாதிரி அப்ளிகேஷன் போட்டால் ஆர்டர் வரும், போடலைன்னா வெறும் உட்காந்துருக்க வேண்டியதுதான். நாம் எடுக்கக்கூடிய முயற்சிகள் நமக்கு பலன் தரும். பல பேருக்கு முயற்சியே பலன் தர மாட்டேங்கிறது சார், இழுத்துட்டே போகிறது. அப்படி நினைக்காதீங்க, முயற்சி நமக்கு பலன் தரும். ஒரு டிரான்ஸ்ஃபர் வேணும்னு கேட்டோமா டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும். ஒரு ப்ரொமோஷன் வேணும்னு நினச்சோமா ப்ரொமோஷன் கிடைக்கும். வைத்தறிவாங்க, ஏன்னா அடுத்தவன் வைத்தறியணும், அந்த அந்த வைத்தறிச்சல் நமக்கு கொஞ்சம் கொஞ்சம் வரணும், அதெல்லாம் நம்ம வளரணும் அப்படின்னு எழுதி வச்சிருக்கு. கும்பராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இப்படிப்பட்ட சூழ்நிலையை உருவாக்கும். சரி, இந்த பிரச்சனைகள்லாம் மீண்டு வரதுக்கு என்ன சார் பண்ணலாம்? சின்ன சின்ன விஷயங்கள். ஏன்னா நம்முடைய குலதெய்வ இஷ்ட தெய்வ வழிபாட்டை மட்டும் விட்டுறாதீங்க. நான் அடிக்கடி சொல்கிறது என்னுடைய காணொலியில் எல்லா காணொலியிலும் இருக்கும். ஏன்னா நம்ம யார் படைச்சான்னு தெரியாது, எங்கேருந்து வந்தோம் எப்போ வந்தோம்னு தெரியாது. ஆனால் ஏதோ ஒன்று நம்மை ஆட்டு வைக்கிறதுன்னு மட்டும் தெரியும். அதனால் அதை வணங்கி வர்றது நமக்கு ரொம்ப நல்லது. இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடு ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி கும்பராசிக்காரர்கள் சனிக்கிழமைகளில் முடிஞ்சதுன்னா ஈவினிங் ஏழு டு எட்டு சென்று நவகிரகத்தை வணங்குவார்கள். நவகிரகத்தில் குரு இருக்கார், சனி இருக்கு, ராகு கேது இருக்கு, சூரியன் இருக்கார். நவகிரகத்தை வணங்குவார்கள். ரெண்டாவது, பாம்பு இருக்கக்கூடியது முருகன் வித் பாம்பு, செல்லி அம்மன், அம்மன் பார்த்தீங்கன்னா பாம்பு தலையில் இருக்கும், அல்லது நரசிம்மர் அலாங் வித் பாம்பு, சிவன் பாம்போடு இருக்கக்கூடிய, இப்படி பாம்போடு இருக்கக்கூடிய தெய்வங்களை நாம் வணங்கி வந்தோமே ஆனால் நிச்சயமாக ஏற்றம் தரும், ஏற்றம் உண்டு. அல்லது நம்முடைய எல்லை தெய்வங்கள், நம்மை காக்கக்கூடியவர்கள் எல்லை தெய்வங்கள், ஐயனார், ஐயப்பன், அல்லது வேறு எந்த எல்லை தெய்வமாக இருந்தாலும் எல்லை தெய்வத்தை வணங்குவார்கள். ஒரு இடத்துக்கு வெளில போகிறோம், ஒரு காரிய சித்தி ஆகணும், நமக்கு ஒரு ப்ரொமோஷன் வரணும், அல்லது ஒரு புது ஜாபுக்கு அப்ளை பண்ணுறோம், ஒரு புது வீடு சைன் பண்ணுறோம், அல்லது ஃப்ரெண்டுக்காக ஒரு வண்டி வாங்குகிறோம், நமக்கே ஒரு பைக் வாங்குறோம், இதெல்லாம் செய்யச்சு நம்முடைய எல்லை தெய்வ வழிபாட்டை மட்டும் விட்டுறாங்க. இதெல்லாமே நமக்கு ஏற்றம் தரக்கூடியதாக, மாற்றம் தரக்கூடியதாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருக்கும் என்பதில் சிறிதும் சந்தேகமில்லை மகர ராசிக்காரர்களுக்கு. இது வரைக்கும் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் அழுத்துங்க, லைக் பண்ணுங்கள், பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள் மற்றவர்களுக்கு. வேறொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.